கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வருடத்திற்குரிய கர்த்தருடைய வாக்குத்தத்தம் உபாகமம் 31:8. கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றான். 2020ஆம் வருடத்தை முடிக்க கர்த்தர் கொடுத்த கிருபைகளுக்காக நன்றி செலுத்துவோம். 2020ஆம் வருடத்தின் தொடக்கம் முதல் முடிவு மட்டும் கண்ணின் மணி போல நம்மை பாதுகாத்து ஒரு சேதமும் அணுகாதபடி நம்மை பாதுகாத்தார். இது அவருடைய பெரிதான கிருபை. உபாகமம் புத்தகம் முழுவதும் படிப்போமானால் கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரோட நேரடியாக பேசுகிற வார்த்தைகள் எழுதப்பட்டுள்ளது. பல தலைமுறைகளாக கேள்விப்பட்ட விசுவாசித்த கானான் தேசத்துக்கு முன்பாக இஸ்ரவேல் புத்திரர் நின்று கொண்டிருந்தார்கள். கானான் தேசத்துக்கு செல்ல வேண்டும் என்று எகிப்திலிருந்து ஆயத்தமாக புறப்பட்ட அநேகர் கானானுக்குள் பிரவேசிக்க முடியாமல் மரித்து போனார்கள். தங்களுக்கு முன்பாக இருந்த தேசம் எப்படி இருக்க போகிறது, அதை எப்படி சுதந்திரித்துக் கொள்ளப் போகிறோம் என்பது போன்ற பல கேள்விகளோடு இஸ்ரவேலர் நின்று கொண்டிருந்தார்கள். இஸ்ரவேல் புத்திரர் கானானுக்கு வரும் வரைக்கும் கடந்து வந்த பாதை நேர்த்தியான எளிதான பாதை அல்ல. அது ஒரு பயங்கரமான சவாலான பாதை, விசுவாச பாதை. ஒவ்வொரு அடியும் கர்த்தரை சார்ந்து எடுக்கப்பட்ட அடிகள். இஸ்ரவேல் புத்திரர் கடந்து வந்த பாதையை குறித்து உபாகமம் 8ஆம் அதிகாரம் 15-16 வசனத்தில் இப்படியாக நாம் படிக்கலாம். உன்னுடைய பின்னாட்களில் உனக்கு நன்மை செய்யும் பொருட்டு உன்னை சோதித்து உன்னை சிறுமைப்படுத்தி கொள்ளைவாய் சர்ப்பங்களும் தேள்களும் தண்ணீர் இல்லாத வறட்சியும் உள்ள பயங்கரமான பெரிய வனாந்திர வழியாய் உன்னை அழைத்து வந்தவரும் உனக்காக பாறையான கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட பண்ணினவரும் முப்பிதாக்கள் அறியாத மன்னாவினால் வனாந்திரத்திலே உன்னை போதித்து போஷித்து வந்தவருமான உன் தேவனாகிய கர்த்தரை நீர் மறவாமலும் என்பதாக எழுதப்பட்டுள்ளது. இஸ்ரவேல் புத்திரர் கடந்து வந்த பாதையெல்லாம் சோதனை நிறைந்த பயங்கரமான பெரிய வனாந்திர பாதை. இந்த பாதையை 40 வருடம் கடந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்கு முன்பாக நின்று கொண்டிருந்தார்கள். பலவிதமான கேள்விகள், எதிர்பார்ப்புகள் அவர்களுக்குள் இருந்தது. அவர்களுடைய கடந்த காலங்களை நினைக்கும் பொழுது பயமும் திகிலும் அவர்கள் உள்ளத்தில் இருந்தது.
அதே போல நினைத்து பார்க்கவே முடியாத பலவிதமான சூழ்நிலைகளால் நிறைந்த 2020ஆம் வருடத்தை கடந்து இந்த புதிய வருடம் எப்படி இருக்க போகிறதோ என்று பலவிதமான கேள்விகளோடு வாழ்க்கை குறித்த பலவிதமான திட்டங்களோடு நின்று கொண்டிருக்கிற நமக்கு இந்த வருடத்தை குறித்து கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் உபாகமம் 31:8 கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்பதே. இந்த 2021ஆம் வருடம் முழுவதிலும் கர்த்தர் தாமே நமக்கு முன்பாக கடந்து செல்ல போகிறார். அவர் நம்மை விட்டு விலகாதபடி நம்மோடு கூட இருக்க போகிறார். நாம் கைவிடப்பட்டு போவதே இல்லை. அப்படியாக கர்த்தர் நமக்கு முன்பாக கடந்து செல்ல போகிறார் என்றால் ஒரு நல்ல மேய்ப்பராக செல்ல போகிறார். யோவான் 10ஆம் அதிகாரம் 1-11 வரை உள்ள வசனங்களை படிக்கும் பொழுது, ஆடுகளாகிய நமக்காக ஜீவனை கொடுத்த நல்ல மேய்ப்பன் இயேசு கிறிஸ்து ஆடுகளாகிய நம்மை பெயர் சொல்லி கூப்பிட்டு நம்மை நடத்தி கொண்டு போக போகிறார். யோவான் 10ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலிருந்து, அவன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான். ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவனுக்கு பின் செல்லுகிறது என்று வாசிக்கிறோம். இந்த புதிய வருடத்தில் பரலோகத்தில் இருக்கிற நம் மேய்ப்பராகிய இயேசு கிறிஸ்துவின் சத்தத்தை அறிந்திருக்க வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. அவருடைய சத்தத்தை பின்பற்றி அவர் பின்னே நாம் செல்லும் பொழுது திருடனும் கொள்ளைக்காரனுமாய் இருக்கிற பிசாசின் தந்திரங்களில் இருந்து நிச்சயம் பாதுகாக்கப்பட முடியும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு முன்பாக நடந்து செல்வதனால் நமக்கு கிடைக்கும் ஆசீர்வாதங்கள் என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது, முதலாவது உபாகமம் 1ஆம் அதிகாரம் 32, 33 சொல்லப்பட்டபடியாக, உங்கள் தேவனாகிய கர்த்தர் நீங்கள் பாளையம் இறங்கத்தக்க இடத்தை பார்க்கவும் நீங்கள் போக வேண்டிய வழியை உங்களுக்குள் காட்டவும் இரவில் அக்கினியிலும் பகலில் மேகத்திலும் உங்களுக்கு முன் சென்றாரே. இப்படி இருந்தும் இந்த காரியத்தில் நீங்கள் அவரை விசுவாசியாமல் போனீர்கள். இந்த வசனத்தின்படி இந்த வருடத்தில் நாம் எந்த வழியில் போக வேண்டும், எந்தெந்த இலக்குகளை அடைய வேண்டும், எங்கு பாளையம் இறங்க வேண்டும் என்பதை காட்டும்படி பகலிலும் இரவிலும் மேகஸ்தம்பமாக அக்கினி ஸ்தம்பமாக நமக்கு முன்பாக வழிகாட்டி நடந்து போகிறார்.
அடுத்ததாக, நல்ல மேய்ப்பன் நம்மை வழிநடத்துவது மாத்திரமல்ல, நமக்காக யுத்தம் செய்ய போகிறார். உபாகமம் 1ஆம் அதிகாரம் 30 உள்ள வசனத்தின் படியாக, உங்களுக்கு முன் செல்லும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே எகிப்தில் உங்களோடு இருந்து உங்கள் கண்களுக்கு முன் வனாந்திரத்தில் செய்து வந்தது போலவும் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நம்மோடு இருந்து நமக்கு முன் செல்லும் கர்த்தர் நமக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா ஆயுதங்களையும் இந்த 2021 வருடத்தில் முறியடித்து நமக்காக யுத்தம் செய்வார். சங்கீதம் 46ஆம் அதிகாரம் 9 படி அவர் பூமியின் கடைமுறை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார். கடந்த சில வருடங்களில் நாம் எதிர்கொண்ட எல்லா யுத்தங்களையும் 2021 வருடம் நிரந்தரமாக ஓய பண்ணுவார். அடுத்ததாக மீகா 2:13 படி நமக்கு முன்னே ஓடாதபடி நம் பாதைகளை அடைத்து கொண்டு நின்ற எல்லா தடைகளையும் நமக்கு முன் செல்லும் கர்த்தர் உடைத்து போட போகிறார். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். சிலுவையில் வெற்றி சிறந்த ராஜாவாகிய கிறிஸ்து நமக்கு முன்பாக நடந்து போகிறபடியால் நாம் எதிர் நின்று எதற்கும் கலங்க வேண்டிய அவசியமில்லை. தோற்றுப்போய் விடுவோமோ என்று நாம் பயப்படுகிற ஒவ்வொரு யுத்தங்களையும் அவரே முன்னின்று நடத்த போகிறார். நிறுத்தவே முடியாத ஒவ்வொரு புயலையும் நிறுத்த போகிறார். நமக்கு முன்பாக இருக்கிறதான பல பாதைகளை சரியான பாதையில் நம் கரங்களை பிடித்து இந்த வருடத்தில் நடத்தி கொண்டு போவார். இதுவரைக்கும் போராடி கொண்டிருக்கிற பிரச்சனை என்ன? சரிப்படுத்தவே முடியாத திருமணத்தில் உள்ள பிரச்சனைகளா? பண பிரச்சனை, கடன் பிரச்சனைகளா? கூடவே முடியாமல் அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற பாவ பழக்கங்களா? குழந்தை உருவாக வழியே இல்லாத சூழ்நிலைகளா? தீராத வியாதிகளா? கர்த்தர் கொடுத்த அந்த தரிசனம் வாக்குத்தத்தம் நிறைவேற சாத்தியமில்லாத சூழ்நிலையா? சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் இந்த புதிய வருடத்தில் நாம் பயப்பட வேண்டாம். நம்முடைய கர்த்தர் நமக்கு ஒரு சில அடிகள் முன்னே நடந்து சென்று கொண்டிருக்கிறார்.
அவர் நமக்கு முன்னே சென்று கோணலான ஒவ்வொன்றையும் செவ்வையாக மாற்றப் போகிறார். உனக்கு முன்பாக செல்லும் கர்த்தர் இந்த வருடம் முழுவதிலும் உன்னோடு கூட இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். ஆமேன். ஜெபிப்போம். எங்களுக்கு முன்பாக செல்லும் எங்களுடன் கூட இருக்கும் இம்மானுவேல் தேவனே, இந்த 2021 வருடத்தின் தொடக்கம் முதல் முடிவு பரியந்தம் உம்முடைய வல்லமையை நாங்கள் காண, உம்முடைய கரத்தின் கிரியைகளை நாங்கள் அனுபவிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்ய போகிறபடியா ஸ்தோத்திரம். இந்த ஆண்டை மனமகிழ்ச்சியின் ஆண்டாக, வெற்றியின் ஆண்டாக, சுகத்தின் ஆண்டாக, பெருக்கத்தின் ஆண்டாக, ஆசீர்வாதத்தின் ஆண்டாக மாற்ற போகிறபடியா ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.